வாங்க மேம், நீங்க நில்லுங்க மேம். என்ன மேம், நீங்க இங்க வந்து நின்னா எப்படி?
பாவம், அவரை ரொம்ப நர்வஸ் பண்றீங்க நீங்க. Are you okay? You ready to speak?
Yeah, of course.
சொல்லுங்க சார். ஆகாஷ் அவருக்கு ஆக்சுவலி செம்ம அழகா இருக்காரு. ஐயோ ஸ்னேகா, சாரிங்க. <laughs> Okay, so please sir.
Okay. So first of all, இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much for coming. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும். நயன்தாரா ma'am, thank you so much for taking time off. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have no idea what a big honour it is for me. So thank you so much for that, ma'am. ரெண்டாவது producer Britto uncle. Uncle, thank you so much uncle. ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களை டார்ச்சர் பண்ணி தள்ளிட்டோம் நம்ம. So thank you so much for this golden opportunity. ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருங்க எனக்கு. So thank you so much for this. மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்கிள் இது. அதுக்காக thanks. Vimala aunty, thank you so much. அப்புறம் என்னோட co producer Sneha Britto. Sneha, thank you for assembling everything இங்கே. Thank you so much. N co-star Aditi. ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப நர்வஸாக இருப்பேன், நடுங்கும் கால்லாம் எனக்கு. அப்போ அதித்தி தான் வந்து அவங்களோட பேசி, அவங்களோட பழகி, என்னை அப்படியே காம் பண்ணி, ஏன்னா நம்ம actually we improvised few scenes also. You made me really calm. Thank you Aditi for your support. Thank you so much. It's fun working with you. Maintain the same positive energy all the time wherever you go. Thank you. அப்புறம் செகண்ட்லி என்னோட main main Guru, my director Vishnuvardhan sir, my hero, my everything actually. So Vishnuvardhan sir, thank you so much sir. இந்த படத்தில் என்னை காஸ்ட் பண்ணதுக்கு thank you so much. I can not ask anything more than this sir. I learn so much from you, had a wonderful experience. So thank you so much sir. இந்த படத்தை how to take my life forward also. So you are my mentor and guru sir. Thank you so much for that. And secondly நம்மளோட cast and crew, to thank Mrs. Anuvardhan for the look ma'am. சூப்பராக இருக்குது. Thank you so much. என்னை இப்படி காட்டினதுக்கு ரொம்ப thanks ma'am. Thank you so much. அப்புறம் நம்மளோட DOP Cam and Om sir, visuals சூப்பராக வந்திருக்குங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. So thank you so much for that. அப்புறம் அஃப்கோர்ஸ் யுவன் சார். எனக்கு வந்து இந்த படத்தில் யுவன் சார், விஷ்ணு, இந்த press and media, thank you so much time எடுத்து இங்கே வந்ததுக்கு.
எப்படி நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் என் அப்பாவுக்கும் அண்ணா கொடுத்தீங்களோ, நீங்கள் அதே சப்போர்ட் எனக்கும் கொடுக்குறேன் நான் வேண்டிக்கிறேன். So thank you. I hope I don't உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் ரூயின் பண்ண மாட்டேன். So thank you. Hope you like the film. Thank you sir. Thank you.
Thank you. That was ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறது தாங்க நாங்கள் லேடி சூப்பர் ஸ்டார். அவர் வந்து பக்கத்துல நின்னாலே அந்த ஒரு வந்துரும் அப்படிங்கிற ஒரு வைப்பு தான். மேம், ஆகாஷ் அவர்களோட முதல் படம். ஸோ உங்க வாயால ஒரு ரெண்டு வார்த்தை இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இது பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை பிடிச்சிட்டு நாங்க அப்படியே வந்து போயிடுவோங்கிற மாதிரி.
நான் என்னங்க?
வாழ்த்துக்கள். அதோட ஒரு ரெண்டு advice.
வாழ்த்துக்கள் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்.
ரெண்டு advice.
And I think he's in safe hands. Vishnu சாரோட பெட்டராக ஒரு டைரக்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது for your first film. That's what I said, he would have taught him the best things. ஏன்னா விஷ்ணு எப்படின்னா, ஒரு சின்ன ஷாட்டாக இருந்தால் கூட அது அவருக்கு எப்படி வேணுமோ அப்படி வரல அப்படின்னா அது வரைக்கும் அவர் அப்படி விடவே மாட்டார். So I think you would have learnt a lot from Vishnu, and this is the best platform that you can ever get, I think, and I wish you all the best.
Thank you so much. Thank you so much for coming.
Thank you ma'am, thank you. Please stay with us for some time. Ma'am மட்டும் நம்ம வந்து கீழே அனுப்பலாம். And thank you so much for joining us. And நிஜமா எங்களுக்கு அடுத்து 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 உயிர் உலகம் வந்து நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உயிரும் உலகமும் இருந்தால் உங்களுக்கு, எங்களுக்கு நீங்கள் அதுதானே, அந்த மாதிரி தான். Thank you ma'am. And இங்கே பாருங்க, அதே சைஸ்ல என் பையன் உட்காந்துருக்கான் ரொம்ப நேரமா, நயன்தாராமா அப்படின்னு ரம்பா சார் அந்த மாதிரி. Thank you ma'am, thank you so much. Okay, so அடுத்ததா it's another ரெண்டு பேரும் பேசிருக்காங்க கண்ணிலே. ஓகே ஓகே, பக்கா சூப்பர் கலக்கிட்ட அப்படின்றாங்க. ஸோ அடுத்ததா வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனை வந்து மேடைக்கு அழைக்க போகிறோம். அண்ட் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, அப்பார்ட் ஃப்ரம் ஆக்டிங், அவரோட டேலண்ட் இதெல்லாம் வந்து தாண்டி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான பர்சனாலிட்டி. ஒன்ஸ் அகேன் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ஹேஷ்டேக் வச்சிருந்தார் அவர். ட்விட்டர்ல எல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா வந்து தெரியும். சார், எல்லாரும் கொஞ்சம் நம்ம மார்க்ல வந்துடலாம் sir, so that light falls properly. Thank you sir. Sir, நீங்களே பயங்கர ஸ்டைலாக தான் இருக்கீங்க, கண்டிப்பாக படம் அப்படி தான் இருக்கும் டெஃபினட்டாக. அது என்ன சார், உங்களை ஒரு இடத்துல நிற்கவே வைக்க முடியல அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஃபர்ஸ்ட். அது கம்ப்ளைண்ட்டா இல்லை ஆசையாக சொல்கிறாங்களான்னு தெரியல, but he doesn't stand in one place அப்படின்றாங்க அத்தனை பேரும். எல்லாரும் தலையாட்டுறாங்க. நயன் மேம் கூட அதே தான் சொல்கிறாங்க. எப்படி இந்த ஒரு எனர்ஜி ஃபர்ஸ்ட் அது எங்கேருந்து வருது உங்களுக்கு?
அது டென்ஷன், வேற எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக அது நிறைய பேருக்கு தெரியாது. அது நம்ம அப்படியே அப்படியே அப்படி அப்படி நடந்து போற மாதிரி அப்படியே ஓபி அடிக்க வேண்டியதுதான்.
அட அட அட. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து போஸ்டரை வந்து லான்ச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா வந்து we have a lot of things to talk. So the final poster launch for today. Sir, அப்படி திரும்பி இதை ஒரு தட்டு தட்டினீங்கன்னா நம்ம ஸ்டைலில் போஸ்டர் வந்துடும் சார். Thank you.
இந்த டெக்னிக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் இருந்தது.
புதுசாக நாங்கள் வந்து ஆமாம், சரியா ப்ரெஸ் பண்ண. Okay sir. Yes, such a beautiful beautiful poster. So காதல் ஃபுல்லாக வந்து கொட்டுது சார், டைட்டில்லேருந்து போஸ்டர் வரைக்கும். இப்போ படத்தில் அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது, லவ்ங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் சார், அதை சொல்லுங்கள் சார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம படத்தை பற்றி பேசலாம்.
இல்லைங்க, லவ் எவ்வளோ முக்கியன்றது வந்து எனக்கு வேண்டியவங்க எல்லாருமே வந்திருக்காங்க ஆக்சுவலாக. அதை தவிர வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
அனுட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், okay. And Nesipaya, how special this movie is for you, and it looks brilliant, all the posters, everything is looks brilliant. So நீங்கள் please share a few words with everyone, and டெஃபினட்டாக வந்து they're all waiting to hear it from you.
Okay, first very good evening to all. Nayan, I have no words, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. I think family அப்படின்னு சொன்னீங்க. I think you have just really honoured. All I need to just request you, and you just came. It means a lot to all of us, Nayan. Special thanks. Thank you so much, Nayan. Thank you. Now, to everybody here, my producer Britto sir, Atharva, Mrs. Britto sir, my co-producer, Sneha Britto. Thank you so much to all the producers who have come here, to all the friends, to everybody over here. My mother is here, my aunt is here, my wife Anu is here, my buddy Karan Vardhan is here, Neil Roy. To everyone, to all the press, and to everyone, thank you so much for coming. இப்போ நேசப்பாய் அப்படின்னா ஜஸ்ட் லவ் ஸ்டோரி. ஜானர் என்னன்னு கேட்டிங்கன்னா, you can say it's a love drama. ஏன்னா யூ ஒரு லவ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் you can expect a lot of drama and action, which is what is key more important. And Akash, by the end of the film, படம் பார்த்ததுக்கப்புறம் நீ வந்து ஒரு முதல் படம் மாதிரியே எனக்கு தெரியல.
Thank you sir, thank you sir, thanks sir.
That is one very good thing actually.
All thanks to you sir.
No, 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 please. And Aditi, you're as gorgeous and you're as brat and as naughty and as good you performed in the film.
நான் வந்து ரொம்ப படத்தை பற்றி இப்போ பேசுறது it's too early actually. So all I would like to just tell you is it's better you have a sneak peek into the film. That is the best way. மீதி எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசினா தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஜாமி, வழக்கம் போல் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுற. And thank you so much. It means a lot. Thank you so much. Thanks for coming.
I think sir, நீங்க வந்து ரொம்ப இதுல ஈஸியா ஹேண்டில் பண்றீங்க போல இருக்கு. இந்த பிராட்ஸ் எல்லாம், ஜாமி, அதித்திலாம் இருக்காங்கன்னா இவங்களை ஹேண்டில் பண்ணிட்டேன்னா பெரிய விஷயம்.
அதான் நான் சொன்னல, இவரை ஹேண்டில் பண்றது தான் கஷ்டம்.
உங்களெல்லாம் கூட ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம்.
எங்களால ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
Okay and
So now we're just going to present you a sneak peek into the film, and all our technicians, I mean it to all of them actually, all my technicians, including my direction team, the organizers, my production team, and Britto sir, just to underline, ஏன்னா இது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. ஏன்னா நான் படத்தை பற்றி பேசுறதுல நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க சார். ஸோ நான் பேசுறது எனக்கு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. அதனால தான் அப்படியே பேண்ட் நின்றுட்டு இருக்கேன் ஸ்டேஜில். And Britto sir and Sneha, thank you so much. ஏன்னா I know how much we put so much of work and we spent so much and traveled all over to shoot. And thank you so much for all your support. மீதி எல்லாருமே நீங்கள் படம் பார்க்கறதுக்காக நானே ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்களுக்கு படம் காட்டுறதுக்கு. So just have a look at the sneak peek and we'll show them the sneak peek first.
yes, definitely.
Yes, we'll get out.
And we have a very very special sneak peek for you.
We'll get out.